Thuli T V வழங்கும் லொள்ளு ஈஸ்டருடன் உள்ளே வெளியே. இந்த நிகழ்ச்சியில் நம்ம பல ஆளுமைகளை சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சந்திக்க போகிற ஆளுமை யாருன்னா, அவங்க ஒரு நடன ஆசிரியர், நடன கலைஞர், சமூக போராளி, சமூக ஆர்வலர், எழுத்தாளர், பேச்சாளர், இப்படி அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். சரியா சொல்லணும்னா தமிழ்நாடு மாநில திட்டக்குழு உறுப்பினர், கலைமாமணி, பத்மஸ்ரீ டாக்டர் நர்த்தகி நடராஜன் அவர்கள். வணக்கம்க்கா.
வணக்கம் தம்பி.
அக்கா, உங்கள் குடும்பத்தை பற்றி எங்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் குடும்பம் வந்து மிக அழகான வனப்பான ஒரு குடும்பம். இந்த என்னோட மொத்த வாழ்க்கையிலேயே வந்து முரண்கள்னு பார்க்குறதும் அங்கேருந்து தான் தொடங்குச்சு. மகிழ்வுன்னு பார்க்குறதும் அங்கே தான் இருக்குது. ஏன்னா அந்த குடும்பத்தை விட்டு பிரிய நான் விரும்பலை. வலிய பிரிக்கப்பட்டேன். அது புரிதல் இல்லாத அந்த எண்பது தொண்ணூறுகள். ஏன்னா அப்போ வந்து ஒரு திருநங்கை குழந்தைய வந்து அந்த குழந்தையும் சமூகத்தை எதிர்கொள்ள முடியாத சூழல், அந்த குடும்பமும் அதை வைத்து கொண்டு என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு சூழல்.
ம்.
இன்னைக்கு நம்ம ரொம்ப விழிப்புணர்வாக பேசலாம். எனக்கும் கூட ரொம் ரொம்ப ரொம்ப காலம் வந்து என் அம்மா அப்பா மேலே, என் குடும்பத்தார் மேலெல்லாம் ரொம்ப கோபமே இருந்தது. ஒரு பழிவாங்கல் மாதிரியான கோபங்கள் இருந்தது. நான் எங்கெல்லாம் காயப்படுற பொழுதெல்லாம் என்னமோ அதுக்கு அவங்க தான் வந்து அந்த கல்லெறியக்கூடிய மரம் மாதிரி இருந்தாங்க.
ம்.
ஆனால் நான் ஒன்று ஒன்றையும் கடக்கிறப்ப எனக்கு தெரிஞ்சுது, அவங்க அந்த நேரத்தில் அவங்களும் சமூகத்தில் ஒரு அங்கம், அவங்களும் அந்த சமூகத்தை எதிர்கொள்ள வேண்டிய சூழலில் இருந்தாங்கங்கிற பொழுது, என் பத்து பேரோட பிறந்தவன் நான்.
ம்.
அந்த எல்லாரோட வாழ்க்கையும் அவங்க பார்க்க வேண்டி இருந்தது. ஒரு என்ன சொல்கிறது, இப்போ இப்போ மாதிரியான ஒரு மேல்நாட்டு கலாச்சாரமான எதையும் பற்றி நம்ம யாரை பற்றி நம்ம சிந்திக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கு என்ன தோணுதோ அது சரியாக இருந்தால் வாழலாங்கிற கோட்பாடெல்லாம் அப்போ எழவே இல்லாத ஒரு சமூகத்தில் தான் நம்ம இருந்தோம். அதில் தான் என்னோட அம்மா அப்பாவும் இருந்திருக்காங்கிறது எனக்கு மிக பிற்பாடு தான் புரிஞ்சுது. நல்ல செல்வந்த குடும்பம், ஓரளவுக்கு நல்ல தமிழ் ஆர்வம் உள்ள குடும்பம். அது எனக்கு ஒரு கொடுப்பினை இருந்தது. எங்கள் வீட்டில் வந்து நான்கு ஐந்து தலைமுறைகளாக வந்து திண்ணை பள்ளிக்கூடம் வச்சு நடத்தி இருந்திருக்கிறாங்க.
ஓ.
அப்படி கல்வி போதித்த குடும்பம் அது. அதனால தான் எனக்கு ஒரு வேளை என்னோட அந்த மரபணுக்குள்ளரே வந்து தமிழ் இலக்கியத்தோட ஆர்வம் நிறையா இருந்திருக்கலான்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அது முழுக்க படிச்சிருந்தா ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. படிக்கவே இல்லைன்னா முடிவை பற்றியே சிந்திச்சிருக்க மாட்டாங்க. பாதி படிப்புங்கிறதுனால முடிவெடுக்க முடியாத சூழல்ல இருந்ததுனால, இந்த ஒரு பால் குழப்பமான குழந்தையையும் அவர்களுக்கு கையாள தெரியல.
<laughs>
ஆனா, ரொம்ப அழகான குடும்பம். என் அப்பத்தா, எங்க வீட்டு தூணு, எங்க வீட்டு முத்தம், பின்பக்கம் ஆளாகி இருந்த என்னோட அத்தை, அக்காலாம் உட்காந்து நல்லா அரட்டை அடிச்சு அனுத்தம்மா கதையும், சூடாமணி கதையையும், ரமணிச்சந்திரன் கதையையும் படிக்கக்கூடிய ஒரு பிச்சிப்பு பந்தல் இருக்கக்கூடிய பின்கட்டு, அதுக்குள்ளார அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு ஒரு பொண்ணு மாதிரி கொணட்டிக்கிட்டு இருந்த ஒரு நர்த்தகி. கற்பனை பண்ணி பாருங்க, பட்டாம்பூச்சி மாதிரி. இன்றைக்கும் அதே நினைவுகளோட தான் இருக்கு.
இயற்கையாக இருக்க உங்களை செயற்கையாக நடந்துக்க சொன்னாங்க. ஆனால் செயற்கையாக நடந்துக்கிறது அவங்க தான் அப்படின்றது அவங்க தெரியாமே இருந்தாங்க. அந்த மாதிரி ஆட்களால் உங்களுக்கு ஏற்பட்ட வலி, காயங்கள், அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னை நான் முழுமையா புரிந்து கொண்டதுனால, நீ- நீங்க சொன்ன மாதிரி அவர்களோட பார்வையில நான் எப்படி இருக்கணுங்கிறத வந்து யார் யாரெல்லாம் என்னை பார்க்குறாங்களோ, என்னை சந்திக்கிறாங்களோ, அது குழந்தைன்னும் பார்க்கல, அதன் பிறகு வளர்ந்த ஒரு அ நர்த்தகின்னும் பார்க்கல.
ம்.
அவங்க எல்லாரும் அவங்களோட ஒளிய வச்சு கொஞ்சம் கூட கருணை இல்லாம இது ஒரு கல்லுன்னு நினைச்சு செதுக்க ஆரம்பிச்சாங்க.
ஓ!
அ அவங்களுக்கு அவங்கள பொறுத்தளவுல இது ஒரு கல்லு. இத வந்து நீ இப்படி தான் இருக்கணும். உன் உன்னோட கண் இப்படி இருக்கணும். உன்னோட மூக்கு இப்படி இருக்கணும். நான் நினைக்கிற மாதிரி தான் உன்னோட வாய் இருக்கணும். நான் நினைக்கிற மாரி நீ சிரிக்கணும். நான் நினைக்கிற மாரி சிந்திக்கணுங்கிறது எவ்வளோ கடினம்னு. ஆனா வந்து நம்மள அறியாமலேயே இது வந்து இன்னைக்கு சமூகத்துல எல்லாருமே ப
அதாவது அம்மி கொத்துறவங்க சிலை செய்ய முயற்சி பண்ண மாதிரி.
அத வந்து ஒரு உயிர் உயிர்ல செதுக்கிறதுங்கிறது மிக கடினமான ஒண்ணு.
ஓ!
ஆனா வந்து அன்றைக்கு எனக்கு நடந்தது. அப்ப எனக்கு வந்து நானு யாரோ ஒருத்தர் வந்து நீ இப்படி இருன்னு சொன்னா, அத நம்ம முயற்சிக்கலாம்.
ம்.
அது கூட முயற்சி தான். நான் அப்படி இல்ல. நான் யாருங்கிறது எனக்கு புரியுது. நான் எனக்குள்ள என்ன வந்து ஒரு வனப்பா உணர்றேன், அழகா உணர்றேன். என் நான் என்னவா இருக்கணும், அது எனக்கு ரொம்ப இனிமையாவும், அமைதியாவும் இருக்கு.
ஆஹா.
ரொம்ப சுகமா இருக்கு. அப்படியே ஒரு ஒரு மெல்லிய இறகு மென்காற்றுல பறக்கிற மாதிரியான ஒரு உணர்வு. ஆனா என்னைய வலிய நீ இப்படி இரு அப்படிங்கிறப்போ நான் முயற்சிக்கிறேன். என்ன நான் வந்து இந்த சமூகம்ங்கிற உங்களோட தான் நானு இயைந்து வாழ்ந்தாகணுங்கிறப்போ, அப்ப நம்ம சரியா இல்லையோ? சரி, அப்ப யாரோ ஒருத்தர் செதுக்கினால் கூட ஒருவேளை ஒரு வித்தியாசமான ஒரு சிலையாக நர்த்தகி, உயிருள்ள பொருள் சொல்லல, சிலையான நர்த்தகி கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
<laughs>
ஆளாளுக்கு செதுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த உடல்ல வந்து அந்த ஒளி படுறப்போ, அந்த வார்த்தைகள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒளி படும் பொழுதெல்லாம், குத்தும் பொழுதெல்லாம், அது செதுக்கப்படும் பொழுதெல்லாம் வந்து, அங்கருந்து ரத்தமும், சதையும் வந்து பெயர்ந்து, அங்க காயங்கள திரும்ப திரும்ப காயத்தின் மேலேயே செதுக்கிக்கிட்டு இருக்கோங்கிறத ஒருத்தருக்குமே உணரணுங்கிற ஒரு துணிவு வரல.
ஓ!
ஆனா எனக்கு தெரியுது, நீங்க வருவீங்க, நீங்க என்னைய செதுக்குவீங்கன்னு.
<laughs>
ஆனால் கடைசி மட்டும் அந்த சிலை முழுமை அடையல. ஏன்னா, நான் நானாவே இருந்ததுனால.
அக்கா, சின்ன வயசுல உங்க வயசு பசங்கள்லாம் பட்டாம்பூச்சி போல சிறகடிச்சு பறந்திருப்பாங்க. ஆனா அந்த வயசுல நீங்க சிறைக்குள்ள இருந்திருக்கீங்க. அந்த வலி, வேதனை, அதை கொஞ்சம் பகிர்ந்துக்கலாமே.
சிறைக்குள்ள இருந்ததுனால தான் சிறகடிச்சு பறக்க விரும்பினேன். என்னை சிறைக்குள்ள அடைக்க பார்த்தாங்க. நல்ல வயல்வெளியில பறந்து திரியக்கூடிய சிட்டுக்குருவி போல என்ன நினச்சு கொண்டேன். உண்மையிலேயே வந்து அ எனக்கு எல்லாம் காதுல விழும்.
ம்.
எல்லாரும் கேலி பேசுறதோ, அல்லது என்ன பற்றி வித்தியாசமான கண்ணோட்டத்துல அவங்க எறியக்கூடிய ஒவ்வொரு கல்லெறிகளுமே எனக்கு தெரியும். ஆனாலும் நான் என்ன வந்து ஒரு மகாராணியா நான் நெனச்சுப்பேன். எப்பவுமே அந்த ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில, எவ்ளோ காயங்கள் இருந்தாலும் கூட வந்து அந்த குழந்தை பருவம்ங்கிறது எனக்கு எனக்கு நடனம் ஆடத் தெரியும். நான் ரொம்ப அழகா இருக்கேன். நான் வந்து நீங்க இல்ல. நான் வந்து ஒரு தேவத. உங்க கண்ணுக்கு தெரியல என்னைய. இந்த மாரி யோசிச்சு பாருங்க. அந்த குழந்த, அதுக்கு வந்து எங்கிட்டோ ஒரு ரத்தம் வடியுது. எங்கனையோ ஒரு காய கீறல் இருக்குது. அழுக்கடைந்த உடைன்னு கூட நெனச்சுக்கோங்க. ஆனா, அது கண்ணுல வந்து ஒரு பெரிய பேரரசி, இளவரசி, ஒரு நடன தேவதை போல எல்லாருமே வந்து ஒரு புழு மாரி தெரியிறாங்க. அவ பாட்டுக்கு ராஜ பாட்டையில ஆடுறது, பாடுறது, பறக்கிறது, சிரிக்கிறது, எல்லாமே நல்லினமா, எல்லாமே நடனமா, எல்லாமே பெண்மையா. அதுதான் என் குழந்தை பருவம்.
மேடம், நீங்க சொன்னதுல இருந்து பார்த்தா நீங்க என்ன செய்யணும்னு உங்களுக்காக அடுத்தவங்க முடிவெடுத்தாங்க. இந்த மாதிரி அவங்க எடுத்த முடிவுகளால உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் என்ன?
இல்ல, அந்த செதுக்கப்படும் பொழுதே வந்து நான் என்னவா இருக்கணுங்கிறது வந்து எனக்குள்ளார அந்த படிப்பினை தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருந்தது. நான் சொன்னேன் இல்லையா, நான் ஆனந்தவயமான ஒரு சூழல்ல நான் இருக்கிறேன். என்னைய அவங்க கடினப்படுத்தின பொழுதெல்லாம், இவங்க என்னை என்னென்ன காயப்படுத்துறாங்களோ, அந்த காயங்கள் எல்லாமே கூட எனக்கு அடுத்தடுத்த கதவுகள திறந்து விட்டுச்சு.
அற்புதம்.
அதனால தான் என்னால அது இன்னும் கூட எ- நான் என்னவா இருக்கேங்கிறதுக்கு வந்து ஒரு உயர் மதிப்பீடு கிடைச்சது எனக்கு. அது கடக்கிறதுக்கு ரொம்ப இயல்பா இருந்தது. இன்னொன்னு, என்ன நிறைய சிந்திக்க தூண்டிற்று. நான் வந்து யாருங்கிற கேள்வி எழுந்தது. நான் யாருங்கிற கேள்வி எழுந்தது வந்து ஒரு மகத்தான ஒரு என்ன சொல்றது, ஒரு அறிவு முனைன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு ஞானத்தின் ஆரம்பம்.
நிச்சயமா. ஏன்னா அ அது ஒண்ணும் இப்ப பேசுற மாதிரி பண்பட்டு பேசக்கூடிய பருவம் இல்ல. நீங்க கேட்கிற கேள்வியெல்லாம் ஒரு வளரிளம் பருவத்து குழந்தை.
இல்ல. ஓகே.
அப்ப வந்து நான் யாருங்கிறத கேள்வி அந்த குழந்தை பருவத்திலேயே எழும் பொழுது, அதோட உண்மையான பொருள் என்னன்னா, அந்த குழந்தைய நீங்க குழந்தையா வளரவும் விடல, இருக்கவும் விடலைங்கிறது தான். அந்த கேள்வியில இருந்து தான் மிகப்பெரிய பரவலான எத்தனையோ அறிவுபூர்வமான, ஆய்வுபூர்வமான கேள்விகள் என் வாழ்க்கைக்கு நான் இன்னைக்கு என்னெல்லாம் வெற்றி அடைஞ்சு பெரிய பரப்பளவை உண்டாக்கியிருக்கணும், அதுக்கெல்லாம் அந்த முதல் கேள்வி தான், எனக்கு நானே கேட்டுக்கொண்ட கேள்வி தான் விடையாக இருந்தது.
அக்கா, நெருப்பாற்றுல தினம் தினம் அக்னி பிரவேசம் பண்ணிட்டு இருந்த நீங்க, சக்தி அக்கா தான் உங்களை மீட்க வந்த தேவதைன்றத எந்த தருணத்துல உணர்ந்தீங்க?
சக்தியை நான் சந்தித்த தருணத்திலிருந்து இந்த நொடி வரைக்கும் அவளோட ஒரு சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம், இது ரெண்டும் வந்து அவள் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் மாறலை.
ம்.
அதை வந்து அவள் வந்து என்னோட நிகழ்ச்சியாகட்டும், அல்லது என்னோட பயிற்சியாகட்டும், அல்லது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்திக்கக்கூடிய யாராக இருக்கட்டும் இந்த உலகத்தில், அவங்கக்கிட்டே அதை எதிர்பார்ப்பாள்.
ஓஹோ!
அப்போ தான் அவள் அதுக்குள்ளார வந்து பொருத்தியும் போவாள். சின்ன உதாரணம் சொல்லணும்னா, இவ தான் என்னைய ரட்சிக்க வந்த ஒரு தேவதை அப்படின்னு நம்ம நினைக்கிறதா இருந்தால், ரெண்டு பேருமே நல்ல பணக்கார வீட்டிலேருந்து வந்தவங்க, வசதி படைத்த குடும்பத்திலேருந்து. ஏன்னா அந்த பசிங்கிற விடயம் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பசியை எப்பொழுதும் பழக்கப்பட்டவர்களோட பசி, பசியை பற்றிய அறியாதவர்களோட பசி.
ஆ.
இப்போ எனக்கு பசி பற்றிய தெரியாத ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவ, ஓர் இரவுல வந்து பசிங்கிறத சந்திக்கக்கூடிய சூழலில், அது பசியாக இருக்கட்டும் அல்லது தேவைகளாக இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் இந்த உலகத்தை நம்ம தான் எதிர்கொள்ளணும்னு ஒரு இருளில் தள்ளி விடப்பட்டிருக்கோம். அப்போ பிடிச்சிருக்கிற ஒரு என்னைய பலமாக பிடிச்சிருக்கிற ஒரே ஒரு கை வந்து சக்திமாவோட கை. அந்த கை மிரண்டு மிரண்டு அந்த கண்ணு எல்லா பக்கமும் பார்க்குது, என்னை ஒழுங்காக கூட்டிகிட்டு போகணுங்கிறதோட ஒரு உணர்வு. அப்போ அந்த தேவைகள்னு இருக்கு இல்லையா, அந்த தேவைகளுக்கும் உதவிக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது.
ம்.
இந்த உதவியுமே இரண்டு வித்தியாசங்கள்ல இருக்குது.
ம்.
நமக்கு தேவைங்கிறது கோட பெயர் உதவி.
ம்.
அந்த உதவின்னு செய்யக்கூடியவங்களோட பார்வையில் அது உதவியா பண்ண மாட்டான் இருக்கு.
<laughs>
இனிமே உதவின்னா இரு பொருள் இருக்குன்னு நினச்சிக்கோங்க. உதவி செய்பவர்களிடமிருந்து கிடைக்கும் அந்த உதவியின் பலனுக்கு இருவேறு பொருள் உண்டு.
ஓகே. அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் கடந்து வந்திருக்கீங்க.
அந்த சந்தர்ப்பத்தப்போ வந்து மிக கடினமான சூழல்.
ஆமா.
நான் சொன்னேன் இல்லையா பசி, எனக்கு அந்த பசியை சமாளிக்க தெரியலை, அந்த தேவைகளை சமாளிக்க தெரியலை. அப்போ அந்த நீட்டிய உதவும் கரங்களில் வந்து ரொம்ப கரை படிந்திருந்தது.
கரையில்.
ஆனால் எனக்கு ஏற்கிற விளிம்புக்கு போயிட்டேன். நான் வந்து ரொம்ப நான் அந்த அழுத்தத்தை சொல்ல மாட்டேன். அவளை பார்ப்பேன். அவள் வந்து கண்ணிலே சொல்லுவா, எனக்கு வேணாம், உனக்கு வேணா வாங்கிக்கன்னா. அது ரொம்ப அவமானகரமான ஒரு வார்த்தை.
<laughs>
அப்போ நான் என்ன சொல்லுவேன், வயிறு நிறைய பசி இருக்கும், மனம் நிறைய தேவை இருக்கும். நான் அப்படியே பார்த்துட்டு வேணாம் போ.
<laughs>
அதுக்கு ரொம்ப பெரிய பலம் வேணும். அதுதான் சக்தி.
அக்கா, வெஸ்டர்ன் டான்ஸையும் நம்ம பரதநாட்டியத்தையும் சேர்த்து ஃபியூஷன் பண்ணி நீங்கள் நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கீங்க. இது பரதநாட்டிய கலைக்கு ஒரு அவமரியாதையாக தெரியலையா?
இதுக்கு ஒரு அழகான எங்க மதுரை ஊர் வழக்கத்துல பதில் சொன்னா பொருத்தமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம கடை சரக்க நாமளே சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்றதுல பெருமை இல்ல.
<laughs>
நம்ம கடை சரக்க வெளியில இருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு, அந்த சுவைய எல்லா இடத்துலயும் பரப்பி, அங்க போய் சாப்பிடுங்க.
ம். ம்.
அது நல்லாருக்கும், இது நல்லாருக்கும்னு சொல்றது தான் அந்த சரக்கோட சிறப்பு, அந்த வியாபாரத்தோட சிறப்பு.
<laughs> சிறப்பு.
ஆனாலும், அந்த பலகாரத்தோட சுவை மாறல. அதே பலகாரம் தான். அதே மரபு வழி பலகாரம் தான். எனது நடனம் மரபு வழி தான். தமிழ் வழி நடனம் தான். அத படைக்கிற பொழுது, ஒரு இடத்துல அழகான ஒரு யானை தந்தத்தாலான ஒரு அ தாம்பாளம் குடுக்குறாங்க.
ட்ரை. ம்.
அதுல வச்சு குடுக்குறேன்.
ம்.
ஒரு இடத்துல அழகான பேழையில வச்சு குடுங்கங்கிறாங்க.
ம்.
அங்க குடுக்குறேன். அவங்களுக்கு ஆஹா! நம்ம நாட்டு பேழால வச்சு குடுக்குறாங்கன்னு நெனைக்கிறாங்க.
ம்.
ஒரு இடத்துல நம்ம நாட்டோட ஒரு அபூர்வமான புது கண்டுபிடிப்பு மேல வச்சு குடுக்குறாங்கன்னு அவங்க மகிழ்வடைறாங்க. ஆனால், அதில் வைக்கப்பட்ட அந்த பொக்கிஷம் என்பது தமிழின் மாண்பு கூறும் மரபு மாறாத முத்தமிழையும் பேசக்கூடிய ஒரு நடனச் சுவை தான். அப்ப எனக்கு குடுக்கிற பொழுது, இப்போ நான் நெறைய ஐரோப்பிய நாடுகள்ல ஆடுற பொழுது, அவங்களோட நடனங்கள் நெறைய நம்மளோட நடனத்தில சில பகுதிகளோட ஒத்து இருக்கும்.
ஓ!
அத நல்லா ஆழ்ந்து கவனிச்சீங்கன்னா, உண்மையிலே அவர்கள் நடனத்தோட வேர தேடி தேடி நூல் பிடிச்சீங்கன்னா, அது நம்மளோட சிலப்பதிகாரத்திலயும், சங்க இலக்கிய கலைகளின் வடிவங்கள்லயும் வந்து அது சேரும். அது ஒரு ஒரு அற்புதமான ஒரு அ கலவை.
ஓ!
இப்ப என்னோட நடனத்த வந்து நான் அவங்களோட சேர்த்து பண்ணும்பொழுது இரண்டும் ஓர் இடத்துல சேர்ந்துருதுங்க. அப்ப பார்த்தீங்கன்னா, அவங்க நெனச்சுக்கிறாங்க, நான் கான்டெம்பரரியா ரொம்ப ஒரு புதுமையா குடுக்குறேன், இன்னோவேட்டிவா குடுக்குறேன்னு அவங்க மகிழ்வடைறாங்க.
ம்.
ஆனா நான் குடுத்தது என்ன?
பாரம்பரியம்.
நம்ம ஊர் பாரம்பரியம் தான். ஏன்னா, அதே வெளிநாடுகள்ல, வெளிநாட்டு மாணவர்கள திருக்குறள பாட வச்சு, ஆட வச்சு, அவர்களையே அந்த தாள நுணுக்கங்களை இசைக்க வச்சு நிகழ்வுகள் செஞ்சேன். இது எல்லாமே வந்து அந்த பக்கத்துல இருந்து பார்க்கும் பொழுது, ஒரு நவீனப்படுத்தப்பட்ட, உலகமயமாக்கப்பட்ட ஒரு கலை வடிவமா தோணும். அங்கேயும் எனது கலையும், நர்த்தகியும் வெற்றி அடைந்து விட்டார்கள்.
இங்க மரபை பாதுகாக்க வேண்டும், தமிழ் மாண்பை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கையளிக்க வேண்டும்ங்கிற இந்த நர்த்தகியும் ஜெயிச்சிட்டா. இதுதான் அங்க கூடுற ஒரு கூடல்.
அக்கா, மதுரையிலேயே நிறைய பரதநாட்டிய ஆசிரியர்கள் உங்களுக்கு கிடைச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஏன் ஐயா கிட்டப்பா பிள்ளை அவர்கள்ட்ட தான் சேரணும் அப்படின்னு தஞ்சாவூர் வரைக்கும் பயணப்பட்டீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எனக்கு கிட்டப்பா பிள்ளைங்கிற ஒரு வார்த்தையே தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்கள் ஒரு டூரிங் தியேட்டர், அந்த கீத்து கொட்டகையில் வரக்கூடிய பழைய திரைப்படங்கள். என்னோடய வயசுக்கும் என்னோடய பருவத்துக்கும் ஒப்பாத மிக பழைய படங்கள் தான் அங்கே திரைக்கு வரும். ஒரு படம் அதிகமாக மூணு நாள் தான் ஓடும். கொஞ்சம் அடுத்த படம் அவங்களுக்கு கிடைக்காத வரைக்கும் ஒரு அஞ்சு நாள் ஓடும். அதில் பெரும்பாலும் நான் பார்த்ததெல்லாம் என் என் வயது காலத்துக்கான கதாநாயகர்கள், கதாநாயகி நடன் படம்லாம் நான் பார்க்கல. அப்போ நான் பார்த்ததெல்லாம் பார்த்தாக்கா பத்மினி, வைஜெயந்தி மாலாம்மா, யாமினி கிருஷ்ணமூர்த்தி, சாய் சுப்லக்ஷ்மி நடனம், குமாரி கமலாம்மா, இப்படி பார்த்துட்டு அதுக்குள்ளாரையே ஒரு யாரை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது வந்து எனக்கு வைஜெயந்தி மாலா அம்மா நாட்டியம் ரொம்ப ஈர்த்துது. அந்த அழகு, அப்படியே பால் வெண்ணெயில் செஞ்சு வச்ச மாதிரி ஒரு சிலை மாதிரியான ஒரு உருவ அமைப்பு, அந்த நடன என்னமோ அவங்க அப்போ வந்து இலக்கில்லாமல் வந்து அந்த இளவரசின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த இளவரசின்னா அவளோட ஆணைகள் வந்து எட்டு திக்குமே அவளோட கோல் ஓச்ச முடியும் இல்லையா? அது மாதிரி நான் நாட்டியம்னு ஒன்று கற்றுக்கிட்டா நிச்சயமாக இவங்க யார்கிட்ட கற்றுக்கிட்டாங்களோ அவங்ககிட்ட தான் நான் நாட்டியம் கற்றுக்குவேன் அப்படிங்கிற ஒரு ஒரு குறிக்கோள் ஆசை பந்தை எறிஞ்சேன்னு கூட சொல்லலாம். கற்பனை பண்ணி பாருங்க, நான் இருந்ததோ அடிப்பட்ட பறவையாக ஒரு கிராமத்தில் மதுரையில் அனுப்பானடியில். நான் சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கிறது கீத்துக்கோட்டை டூரிங் தேட்டரில் மண்ணை கூச்சி வச்சு உட்காந்துக்கிட்டு நானே வைஜெயந்தி மாலாவாயிடுவேன், நானே பத்மினி ஆயிடுவேன். இந்த வாரம் பூரா அந்த மாதிரி உணர்வுலேயே சுற்றுவேன். ஆனால் நிஜமாகவே வந்து அது இயற்கை கேட்டதோ இறைவன் காதில் விழுந்ததோ எனக்கு தெரியாது. நிஜமாவே அவங்களோட குரு கிட்டப்பா பிள்ளை அவர் வந்து தஞ்சாவூரில் இருக்கிறாரு. அது சாதாரண குரு இல்லை, பரதநாட்டிய உலகின் தந்தைகள் என்று சொல்லப்படக்கூடிய தஞ்சை நால்வர்கள் சின்னையா, பொன்னையா, சிவானந்த வடிவேலு அவர்களோட ஆறாவது தலைமுறை பேரன் அப்படின்னா ஒரு உலக புகழ்பெற்ற பெரும் பல்கலைக்கழகத்து கதவை தட்டுற மாதிரி. நினச்சே நான் பார்க்கலை. என்ன அந்த ஆசைங்கிறத பந்தை வந்து வீசி எறிஞ்சேன். அந்த பந்து வந்து கிடைக்குங்கிற பதிலோடு வந்து விழுந்தது. அந்த கிட்டப்பா பிள்ளை காலடிக்கு போனோம். அந்த கனவு மெய்ப்பட வேண்டும்னு பாரதியாரோட வார்த்தைகள் மாதிரி என்னெல்லாம் வந்து குறிக்கோள் இல்லாமல் கனவுகள் கண்டனோ, அது நினைவுகள்னு கூட வச்சுக்கோங்க. இதெல்லாம் உனக்கு அதிகம்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு கற்பனைக்கு ஒரு அளவு வேணாம், ஆசைக்கு ஒரு கட்டுப்பாடு வேணாம்ல சொல்லுவாங்கல்ல. என்னை பொறுத்தளவு நீங்கள் முதல்ல கேட்டீங்கல்ல, கட்டுப்பாடுங்கிறதே என் முன்னாடி கட்டுப்பாடு இல்லாமல் போனதோட ஒரு பலன் தான். நினச்சதெல்லாம் என் கைக்கு வந்தது. என்னென்னலாம் நினச்சேனோ அதெல்லாம் கிட்டப்பா பிள்ளை அப்படி தான் அடைஞ்சேன். ஒரு வருட காத்திருப்பு, அவர் ஏற்றுக்கொள்ளலை. என்னோட மனசில் ஒரு திருநங்கைங்கிறதுனால அவங்க தயங்குறாங்களோங்கிற எண்ணம் இருந்தது. ஆனால் நான் ஓரளவு புகழேணிக்கு ஏறி ஏறிக்கொண்டிருந்த பொழுதும் இவரோட நான் மாணவின்னு ஒரு ஒருத்தரும் அப்படி ஒரு அடி விலகி நின்று என்னை உயர்வாக பார்த்த பொழுது தான் தெரிஞ்சுது, எதற்காக என்னை ஒரு வருஷம் காத்திருக்க வச்சார், இது சரியான பாத்திரம் தானா, இந்த பொக்கிஷங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கொள்ளளவு இதில் இருக்குதா, இல்லை இது ஓட்டவாளியா, வாங்கின அத்தனையுமே இந்த ஓட்ட வழியே போயிருமா அப்படிங்கிறதெல்லாம் அவர் சித்த புருஷராக சிந்திச்சிருக்கிறாரு. அப்போ தான் எனக்கு பன்மடங்கு பெரிய ஒரு விஸ்வரூபமாக என்னோட குரு தெரிஞ்சார். அது அவர் இறந்து போகும் வரையில், வாத்தியாரோட மறைவு வரைக்கும் நான் வேற எந்த சிந்தனைக்கு போகல. கற்றுக்கொள்ளுதல், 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 பயிற்சி, பயிற்சி மட்டும். அதுவும் கூட எங்கள் வாழ்க்கையில் இயற்கையாக இயல்பாக நிகழ்ந்தது. பெயர் புகழ விரும்பலை, மேடைக்கு வரணும், ஆடிரணும், அடுத்தடுத்த மேடைக்கு போகணும், புகழுக்கு போகணும், பட்டங்கள் வரணும், குருவிட்ட வந்தாச்சு, குருவை அடைஞ்சாச்சு, குருவிட்ட கற்றுட்ருக்கோம். ஒரு ஒரு முறையும் அவர் சொல்வார் வகுப்பு நடக்கிறப்போ, பேய் மாதிரி ஆடிவிட்டு இப்படி நிற்கிற, கொஞ்சம் ஓய்வெடுன்னுவார். எனக்கு இந்த இவ்வளோதான் கடுகு மாதிரி ஆடின மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்படியே இன்னும் இன்னும் அதுக்குள்ளே வகுப்பு முடிஞ்சிருச்சாங்கிற மாதிரி இருக்கும். என்னென்னா அவ்வளவு அந்த நெருப்பு இருந்திருக்குது. அது அவரோட பதினைந்து ஆண்டு கால குருகுலமாக அவரோடைய இருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சு, அந்த கற்றலோட அத்துணை நுணுக்கங்களும் எனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரும் கொடுப்பினை. என்னை பொறுத்தளவில் என் குருவோட இருந்த காலங்கள்ங்கிறது இனிமேல் வாழ்க்கையில் எனக்கு ஏதாவது பொற்காலம்னு ஒன்று இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு இணையாக வரவே முடியாது. நான் பொற்காலத்தை ஏற்கனவே அனுபவித்தவள், வாழ்ந்தவள், வாழ்ந்து கொண்டிருப்பவள்.
அக்கா, உங்களை உலகத்திற்கு முதல் முறையாக நர்த்தகி நடராஜ் அப்படின்னு அறிமுகப்படுத்திய நிகழ்ச்சி எது?
என் குருவோட சிதம்பரம் நடராஜர் கோவிலில் நான் ஆடின முதல் நிகழ்வு தான். ஏன்னா எனக்கு முறையான அரங்கேற்றம்லாம் நடக்கலை. ஏன்னா எந்த பெற்றோரும் கொண்டு என்னை ஆசிரியர்கிட்ட விடவும் இல்லை, அந்த குழந்தை எப்படி கற்றுக்கொள்ளுதுங்கிறதையும் வந்து யாரும் பார்க்கல.
எனக்கு சிதம்பரம் நாட்டியாஞ்சலியில ஆடுறதுக்கு ஒரு வாய்ப்ப என் குரு மிக கடினப்பட்டு அந்த வாய்ப்ப எனக்கு பெற்று தந்தாங்க. அந்த நிகழ்வே தான் என்னோட குருவோட நான் இணையக்கூடிய முதல் நிகழ்வாகவும் இருந்ததுனால, எ பாருங்க வாய்ப்பே கிடையாது. அரங்கேற்றத்துக்கான ஆயத்தங்கள் இன்ன இன்னைக்கு என்னோட மாணவிகள் எல்லாம் அந்த அரங்கேற்றம்ங்கிறது ஒரு மிக மிக பெரிய ஒரு பிரம்மாண்டமா நடந்துட்டுருக்கு. ஆனா எனக்கு சிதம்பரம் நடராசர் அந்த நடன தத்துவத்துக்கே உலகிற்கே ஒரே குறியீடா இருக்கக்கூடிய சிவத்தலத்தில, அங்க ஒரு இடத்துல தான் நடராசர் ஆடற் பெருமானா மூல தெய்வமா இருக்கக்கூடிய இடத்திலேயே, சிவன் ராத்திரி அன்னைக்கு என்னோட அரங்கேற்றம் நிகழ்ந்தது. கிட்டப்பா பிள்ளையோட முதல் நிகழ்வு. அன்றைக்கு உலகமெல்லாம் ஓரிரவுல யாருன்னு அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாகவும், என்ன புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாகவும் அது நடந்தது. அது இன்னைக்கும் எனக்கு நினைச்சா எனக்கு தான் நடந்ததா? என்னோட முதல் நிகழ்வு, அதாவது குறை நல்லதுன்னு சொல்லி நான் மிக சமீபத்தில கூட நான் பேசியிருக்கிறேன். எதெல்லாம் குறைங்கிறதுல, இதில இது கூட ஒரு குறை தான். எனக்கு அதெல்லாம் நடக்கலைன்னு யோசிச்சேன்னா, குறை தானே. ஆனா அந்த குறைய எவ்வளவு பெரிய நிறைய கொடுத்தது பாருங்க. குறை நிறையா மாறினது. சிதம்பரம் கோவில்ல எத்தன பேரோட அரங்கேற்றங்கள் எங்கோ ஒரு அரங்கத்தில நடந்திருக்கும். யாரோ தலைமை தாங்கியிருப்பாங்க. நான் ஆடினது சிதம்பரம் நடராசர் கோவில்ல, சிவன் ராத்திரி அன்னைக்கு எனக்கான சிறப்பு விருந்தினர் அந்த நடராச பெருமானும், சிவகாமி அம்மையாரும்.
அக்கா, உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களுமே இளமை காலத்தில் காதல்ங்கிற விஷயத்தை கடந்து தான் வந்திருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையிலும் அது நிகழ்ந்திருக்கும். அந்த இனிமையான நிகழ்ச்சிகள் எல்லாம் சொல்லுங்களேன்.
காதல் இல்லாத உயிர வந்து இறைவன் படைக்கவே இல்ல.
அக்கா, உலக சமூகங்கள்லேயே தமிழ் சமூகம் ரொம்ப முற்போக்கானது. இந்த திருநங்கைகள் அவங்கெல்லாம் தற்காலத்தில் தான் இருக்காங்களா, இல்லை சங்க காலத்துலேருந்தே இருக்காங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். அக்கா, இந்தியாவிலேயே முதல் முறையாக ஃபீமேல் ஸ்பெஷல் கேட்டகரி அப்படின்னு போட்டு பாஸ்போர்ட் வாங்கினது நீங்கள் தான். இது உங்களுக்கு எளிமையாக கிடைச்சதா, இல்லை இதுக்கான ஒரு போராட்டங்கள்லாம் இருந்ததா? அதை பற்றி சொல்லுங்கள். அக்கா, உலகம் முழுதும் பல்வேறு நடனங்கள் உடலால் ஆடப்படுகிறது, ஆனால் பரதம் மட்டும்தான் ஆன்மாவினால் ஆடப்படுகிறது அப்படின்னு நீங்கள் பல்வேறு மேடையில் சொல்லியிருக்கீங்க. அதுக்கு என்ன ஆதாரம்? அதை கொஞ்சம் விளக்குங்களா? வணக்கம் Thuli TV நேயர்களே, நீங்கள் தொடர்ந்து துளி டிவியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அதற்காக நன்றி. உங்கள் ஊரில் உங்களுக்கு தெரிந்த மிகச்சிறந்த ஆளுமைகள், அவர்கள் ஆளுமையை வெளிக்கொணர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் இதோ திரையில் தெரியும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் அவரை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறோம். நன்றி.